யாழ்ப்பாண மாவட்ட குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிக அதிகா அதிகாரி உத்தியோகத்தர்களையும் மற்றும் யாழ் போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு அதிகாரிகளையும் உட்கொண்டு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். நாங்கள் சந்தேகப்பட்ட சந்தேகத்துக்குரிய அந்த நபரை கைது செய்வதற்காக பல பல வழிகளில் சில கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம். இருந்தபோதிலும் அந்த சந்தேக நபரை அடையாளம் கண்டு கொள்வதோ அல்லது அவர் சம்பந்தமான எந்த தகவல்களோ கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இதை தொழில்நுட்ப ரீதியான முறையில், அதாவது கணனி முறையில் இந்த இந்த களவுகளை கண்டுபிடிப்பதற்காக வரைபடம் மூலம் சில தகவல்களை திரட்டி அதன் மூலமாக செய்து கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது குறிப்பிட்ட சந்தேக நபரை அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் அவர் சம்பந்தமான தகவல்கள் பெறக்கூடியதாகவும் எங்களுக்கு இருந்தது. அந்த வகையில் அந்த சந்தேக நபரை நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்ட யாழ் மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் உப பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரீட்சக இந்திக அவர்களுடன் ஒரு குழுவை நியமித்து என்னுடைய கட்டளையின் பெயரில் அவர்கள் கொழும்பு கொழும்பிலுள்ள ப்ளூமென்ட்ரல் என்னும் இடத்துக்கு சென்று அந்த குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்யக்கூடியதாக இருந்தது. அந்த சை கைது குறிப்பிட்ட நபரை கைது செய்ததன் பிறகு அவர்களால் அவரால் இங்கு திருடப்பட்ட சம்பவங்களும் அவர்கள் அவர் திருடி கொன்ற நகைகள், பணங்கள் போன்றவற்றையுடைய பல தகவல்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இவர் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இதுவரை யாழ் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வீடு உடைப்புகள் செய்து களவுகளை மேற்கொண்டுள்ளார் என்பதை அறியத் தருகின்றோம். அது மட்டுமன்றி அவர் தங்க நகைகள் முன்னூறு பவுன்களுக்கும் அதிகமான தங்க நகைகளையும் அறுபது லட்சம் ரூபாய்க்கும் மேலதிகமான பணத்தையும் களவு செய்துள்ளார் என்ற தகவல்களையும் பெறக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அவர் சம்பந்தமாக மேலதிக விசாரணைகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இவருடன் சேர்ந்து இவர் இங்கு கொழும்பு பிரதேசத்திலிருந்து இங்கு வந்து யாழ்ப்பாண பிரதேசத்தில் இந்த களவுகளை செய்து திரு மீண்டும் கொழும்புக்கு சென்று அந்த நகைகளை விற்பனை செய்கின்ற செய்கின்றவராக காணப்பட்டிருந்தார். அவர் இந்த நகைகள் விற்பனை செய்த தவ இன்னும் மூன்று சந்தேக நபர்களையும் நாங்கள் கைது செய்து அவர்களையும் இந்த தடுப்பு காவலில் வைத்துள்ளோம். அது மட்டுமன்றி இந்த நபர் தற்போது போலீஸ் தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டு விசாரணை செய்து வருகின்றார். இதுவரையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற யாழ்ப்பாண போலீஸ் பகுதி பிரதேசத்தில் நடைபெற்ற பதினெண்டு களவுகள் சம்பந்தமாக இவர் தகவல்கள் தந்திருக்கின்றார். அது அது மட்டுமன்றி கோப்பாய் பிரதேசத்திலும் அதே மாதிரி பத்துக்கு மேற்பட்ட களவுகள் சம்பந்தமான தகவல் தந்திருக்கின்றார். அச்சுவேலி பிரதேசத்திலும் இரண்டு கடைசியாக செய்த இரண்டு களவுகளும் அச்சுவேலி போலீஸ் பிரதேசத்தை பொறுத்த செயலாக காணப்படுகின்றது. இந்த வகையில் இவர் இதுவரைக்கும் இற்றை வரைக்கும் செய்த களவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது சுமார் அறுபத்தி ஆறு மில்லியன் பெறுமதியான உடைமைகளை களவாடியுள்ளார் என்று கூறக்கூடியதாக இருக்கின்றது.